இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்மறையான ஒன்று இருக்கு. பகல் இருக்குன்னா இரவு இருக்கும், வெற்றி இருக்குன்னா தோல்வியும் இருக்கும், தைரியம் இருக்குன்னா பயமும் இருக்கும். அதே மாதிரி பணம் சம்பாதிக்க வெறும் குறிக்கோளும் திட்டமிடுதலும் மட்டும் போதாது, உங்கள் மனநிலையும் பணக்கார மனநிலையாக இருக்க வேண்டும். பணம் பெருக்கணும்னா முதலில் நீங்க யாரு, உங்கள் பணத்தை பற்றி உண்மையான எண்ணங்கள் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மனநிலைதான் உங்கள் பணத்தையும் தீர்மானிக்கும். இதற்கு நீங்க டுவாலிட்டி கன்செப்ட் ஆஃப் மணி என்கிற விதியை புரிஞ்சு கொள்ளணும். உலகம் இரட்டை தன்மையில தான் இருக்கு. அப்படி இருக்க பணத்துக்கும் வெளிப்புற விதிகள் மட்டும் இல்லை, உள்ளமை விதிகளும் முக்கியம். வெளிப்புற விதிகள் தொழில் அறிவு, முதலீட்டு உத்திகள், பணம் சேமிப்பது. உள்ளமை விதிகள் மனநிலை, நம்பிக்கை, பணத்தை பற்றிய உங்கள் உண்மையான எண்ணங்கள். ஒரு வலது பக்கம் இருக்கணும்னா இடது பக்கம் இருக்க வேண்டாமா? அதே மாதிரி வெளிப்புற பண விதிகள் மட்டும் இல்லை, உள்ளமை பண விதிகளும் ரொம்ப முக்கியம். நீங்கள் பணத்தை எப்படி பார்க்குறீங்க? பணம் நல்லதா கெட்டதா? நீங்கள் பணம் சம்பாதிக்க தகுதியானவரா? பணக்கார வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றதா? இவை அனைத்தும் உள்ளமை விதிகள். நீங்கள் பணத்தை எப்படி நினைக்கிறீங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு எளிதாக புரிய வைக்க ஒரு உதாரணம். ஒரு மரப்பணிக்காரருக்கு, கார்பெண்டருக்கு துல்லியமான கருவிகள் இருக்கலாம், ஆனால் அவருக்கு திறமை இல்லைன்னா பயனில்லை. அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையுடன் பணத்தை பார்க்கிறீங்க என்பதே உங்கள் வருமானத்தை முடிவு செய்யும். பணம் சம்பாதிக்க திட்டம் இருக்கணும், ஆனால் மனநிலை அதைவிட முக்கியம். உங்களுக்கான ஒரு கேள்வி, நீங்கள் யார்? உங்கள் நம்பிக்கைகள் என்ன? உங்களுக்கு பணக்காரராக வேண்டிய மனநிலை இருக்கா? பணம் சம்பாதிக்க நம்பிக்கைகள் சரியா? நீங்கள் பணக்கார வாழ்க்கைக்கான தகுதியான மனநிலை கொண்டவரா? பணம் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் ஏத்துக்கலையா? உங்க பதில்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகுது. பணக்காரர்களை பார்த்தால் அவர்களிடம் ஒரு அழுத்தமான ஆற்றல் இருக்கும். நீங்கள் உங்கள் ஆற்றலை உயர்த்தினால் பணம் தானாக உங்களை தேடி வரும். நீங்கள் தன்னம்பிக்கை, உறுதி, தெளிவான நோக்கம் கொண்டவர்களா? பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்கள் பணம் ஈர்ப்பு சக்தி உங்கள் ஆற்றலால் முடிவு செய்யப்படுகிறது. உங்கள் வருமானம் உங்கள் மனநிலையின் வளர்ச்சியோடு மட்டும்தான் உயரும். பணக்காரர் ஆகணும்னா முதலில் மனநிலையை பணக்காரனாக மாற்ற வேண்டும். உலகத்திலேயே பெரிய பணக்காரர்கள் ஒரு மாதிரியான முடிவுகளையே எடுக்கிறார்கள். அவர்கள் பணக்காரர்கள் என்று மட்டுமில்லை, பணக்கார மனநிலை கொண்டவர்களும். இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் அனைவரும் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது, உணர்வது, நம்புவது அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது போன்ற வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.